டேய், இல்ல ஹோம் மினிஸ்டரும் இன்வால்வ்டா? எனக்கு ஒரு துளி கூட நம்பிக்கை இல்ல மச்சான், கிளம்பிடலாம்டா.
டேய், உன்ன மாதிரி ஆளுங்க மத்தவங்கள கலாய்க்கிறதாண்டா லாய்க்கே.
கரெக்ட்.
ஒரு பிரச்சனைன்னு வந்தா தில்லா நிக்க கூட முடியாது, ஆனா வாய்க்கிலே மட்டும் பேச தெரியும்.
நான் வாய்க்கிலேயே பேசுறது இருக்கட்டும், நீ பெரிய ஹீரோ.
ஆமாடா,
போய் அந்த பொண்ணை ஃபைட் பண்ணி காப்பாத்தி கூட்டு வா.
அதான் பண்றேன்.
அதுவும் அந்த மினிஸ்டர், அந்த போலீஸ், ரவுடி கிட்டலாம் காப்பாத்தி கூட்டு வா.
ஏய், நீ சொன்னாலும் சொல்லாட்டி நாங்க அதான் பண்ண போறோம்.
அப்படின்னா நீங்க பண்ணுங்க, என்ன விட்டுருங்க.
ஏய், கிளம்புடா போடா.
ஏய்,
அவன போ சொல்றா. தனியா போ, பயம்டா அவனுக்கு.
டேய், நான் ஒண்ணு என் நல்லதுக்காடா பேசுறேன், நம்ம நல்லதுக்காக பேசி நிக்கிறேன். ஏன்டா பிரச்சனை எவ்வளவு கொடுத்து வாங்குறீங்க? கிளம்பலாம்டா.
டேய், நாங்க இங்க தான் இருப்போம், இருக்கிறதும் இல்லாததும் உன் இஷ்டம். கிளம்பு.
சார், மினிஸ்டர் ரொம்ப மோசமானவங்க. ஃபர்ஸ்ட் பொண்ணை காப்பாத்திடலாம், அதுக்கப்புறம் நான் ஏதாவது பண்ணி அந்த நிலத்தை மீட்டு தரேன்.
என் பொண்ணுக்காக கஷ்டப்பட்டு சேர்த்த சொத்தியா எல்லாத்தையும் அந்த கடவுள் தான் கொடுத்தான். இப்போ அவனே திருப்பி எடுத்துக்கிறான். அது பரவாயில்லையா? எனக்கு என் பொண்ணு வேணும்.
ஹலோ, சொல்லுங்க பில்டர் சண்முகம். நூறு ஆயிடுச்சியா உனக்கு? இப்போதான் உனக்கு ஃபோன் பண்ணலான்னு இருந்தேன், அதுக்குள்ள நீயே பண்ணிட்ட.
ஏய் வாடா வாடா.
ஏய், நீ சொன்னதை அப்படியே பண்ணிடுறியா? என் பொண்ணை மட்டும் ஒன்றும் பண்ணிடாத.
பரவாயில்லையே, புரிஞ்சுக்கிட்ட. இப்போ நான் சொல்கிறத அப்படியே கேளு. கரெக்டாக நாலு மணிக்கு ஊத்துக்கோட்டையில் இருக்கிற சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போ. நீ ஜஸ்ட் அங்கே போ, மற்றதெல்லாம் நம்ம பசங்க பார்த்து பண்ணுங்க. அப்புறம் மறக்காம ஒரு கேரி பேக்கில் ஐம்பது லட்ச ரூபா போட்டு அது எத்தனை வந்து என் கையில் குத்துட்டு பொண்ணை கூட்டுன்னு போயிட்டே இரு. ஏய், சொன்னபடி கேட்டனா உன் பொண்ணுக்கு ஒன்றும் ஆகாது. கேட்குறியா உன் பொண்ணோட குரல? ஏய், உங்க அப்பா.
சஞ்சுமா, உனக்கு ஒண்ணு இல்லையாடா? சஞ்சு, சஞ்சு.
மச்சான், என்னடா இப்படி அநியாயம் பண்ணிட்டு இருக்கானுங்க? டேய் வாடா விக்கி, இப்பே போய் ஒரு கை பாத்தரலாம் வா.
டேய், அதிகமா சினிமா பார்க்காத சினிமா பார்க்கன்னு எத்தனை நாளா சொல்லியிருக்கேன், நிலைமை புரியாம பேசி நிக்கிறியடா.
மச்சி, இந்த ஃபார்ம் ஹவுஸ்குள்ள மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சாதான் அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்ன்றத பத்தி யோசிக்க முடியும். புரிஞ்சுக்கோங்க.
ம்.
லைட் இருக்கும்போது எதுக்கு நான் வத்து குச்சி?
என்னடா சின்ன பசங்க மாதிரி விளையாண்டுக்கிறீங்க
தானே?
ஏய், இந்த மேப்பை தூக்கி போட்டு அந்த மாதாவரம் மேப் எத்தணும்.
சரிண்ணா.
எதுக்கு நான் மாதாவரம் மேப்பு?
அடுத்த சம்பவத்துக்கு ஒரு ஸ்கெட்சை போடணும்.
டேய் விக்கி, புதுசா ஒரு நம்பர் பிளிங்க் ஆகுது.
இரு பாப்போம்.
ஹலோ
துரை ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
சொல்லுப்பா.
ஹவுஸ் பார்ட்டி வைக்கிறேன் ப்ரோஸ்கி. ஒரு fifty grams powder வேணும் ப்ரோ.
என்னைக்குப்பா வேணும்?
இன்னைக்கு Evening தான் ப்ரோ.
இன்னைக்கு சான்ஸே இல்லப்பா, அர்ஜுன் அண்ணன் இருக்கார்.
இது கண்டிப்பா யாரோ உள்ள இருக்கான் தான்டா. Sure
bro. Bro please bro, இன்னைக்கு அமெரிக்கன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வராங்க, அவங்களுக்கு மட்டும் நான் பவுடர் கொடுக்கலனா பப்பி ஷேம் ஆயிடும் ப்ரோ.
ஆஹா, இன்னைக்கு சான்ஸே இல்லப்பா.
ப்ரோ, உங்களுக்கு நான் one lakh தரேன் bro. fifty thousand extra just for you. Come on bro, you can do this for me.
சரி இரு, நான் கால் பண்றேன்.
ஒரு நல்ல முடிவா சொல்லுங்க bro. I'm waiting for you.
டேய் என்னடா அவனுங்க போதை மருந்து விட்டு வைக்கல, மோசமானவங்களா இருப்பாங்க போல இருக்கு.
டேய் இப்போ கூட ஒண்ணு இல்லடா, மகாபலிபுரம் நடுக்கடலு அப்படியே கிளம்பி போயிடலாம்டா.
டேய்
உனக்கெல்லாம் நல்லா சொன்ன பாரு, என்ன செருப்பால அடிக்கணும்.
ஏய் திருப்பி அவன் யாருக்கோ கால் பண்றான்டா, பாருடா.
ஹலோ தேவா.
சொல்லு துரை.
துரை, அவன் பேர் துரை.
ஒரு சின்ன சிக்கல்டா.
என்ன சிக்கல்டா?
அந்த என்ஆர்ஐ பையன் அரவிந்த் இருக்கான்ல, அவன் ஒரு ஃபிஃப்டி கிராம் பவுடர் கேட்டிருந்தான்.
சரி.
ஸோ அப்போ இதுக்கு முன்னாடி கால் பண்ண பேர் தான் அரவிந்த்.
யா யா.
ஒரு லட்ச ரூபா தரேன்னு சொன்னான், அதான் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலடா.
டேய் லூசாடா நீ, துட்டா வாங்கின்னு சரக்கு கொடுக்க வேண்டியதான்டா, புது பைக் வாங்கலாம்ல.
டேய் எனக்கு தெரியாதா, அர்ஜுன் அண்ணன் வேற இருக்கிறாரா, ஒரு பெரிய ஆளோட பொண்ணை வேற கடத்தி வச்சிருக்கோம்.
யாரு அந்த ரியல் எஸ்டேட் பொண்ணு தானே?
நேற்று போதையில் உன்கிட்ட உளட்டனா?
சரி அதை விடு, நீ எப்படியாவது சரக்கு எடுத்துட்டு வந்து பசங்கிட்ட குத்துரு, மீதி எல்லாம் நான் டீல் பண்ணிக்கிறேன்.
டேய் இங்கே மூணு பேர் தான்டா இருக்கோம். அர்ஜுன் அண்ணன் வேற என்ன சைடிஸ் கேட்பாருன்னு பார்த்தா எதுவும் கேட்க கூற மாட்டேங்கிறாரு.
மீதி பேர்லாம் எங்கடா?
எல்லாரும் ஆறு பேர் வேலையில் பிஸியாக இருக்காங்கடா.
டேய் மூணு பேர் எப்படா கிட்னாப் பண்ணீங்க? டேய் ஆனால் அர்ஜுன் நான் விட்டா யாராலையும் இது பண்ண முடியாதுடா.
ஏய் நாலு கன்று இருக்குது, இருபத்தி நாலு புல்லட்டு. எவன்டா வருவான்? எவனாவது வந்தா சுட்டு போட்டுற மாட்டான். சரி விடு, நீ ரெடியா இரு, எப்போ வேணாலும் கூப்பிடுவேன்.
கண்டிப்பா மச்சி, ஆனா நீ ஜாகிரதையா இருந்துக்கோ. அர்ஜுன் நாங்க மட்டும் நீ தனியா பிசினஸ் பண்றது தெரிஞ்சது சத்தியமா உன் ட்ரௌசரை கீச்சிருவாரு.
ஓகே ஓகே மச்சி.
Guys concentrate. காலிலேருந்து நமக்கு மூணு இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. ஒன்று என்ஆர் அரவிந்த், இன்னொன்று துரை, அப்புறம் அந்த இருபத்தி நாலு புல்லட். இதை வச்சு தான் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக பிளான் பண்ணணும், புரியுதா?
ஆ நீங்கள் அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்க, நான் அப்படியே ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
அண்ணா உனக்கு சைடிஸ் என்ன வாங்கி வருவாண்ணா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். டேய் நான் சொல்கிறத ஒழுங்கா கேளுங்கடா.
சரிண்ணா.
என்ன இந்த மாதாவரம் பால் பண்ணையாண்டா அங்கே தான் இருக்கு.
தானே இருக்கு?
இந்த பால் பண்ணையாண்ட நம்ம சேது டீம் இறக்கி விடுறோம். என்ன அப்படியே இந்த ஹவுசிங் செக்டராண்ட
கட் பண்ணிட்டேனா?
ஃபோன் கட் பண்ணிட்டாங்க.
நீ என்ன பாக்குற? நம்மளுக்கு வேலை தானே முக்கியம், சொல்லுண்ணா.
இந்த ஹவுசிங் செக்டராண்ட மைக்கேல் டீம் இறக்கி விடுறோம்.
நான் கட் பண்ணிட்டேனா? நீ சொல்லுண்ணா, நம்மளுக்கு வேலை தான் முக்கியம்.
என்ன கட் பண்ணிட்டாங்க?
அங்க இருந்து அப்படியே நூறு அடி ரோடு வந்தான்னு வையேன், அந்த ரவுண்டானா வண்ட திருமுனைய ஜஸ்ட் நம்ம
வொர்க்கிங் டைம்ல டிஸ்டர்ப் பண்ணிட்டு. அம்மா
என்னடா பெரிய சின்சியர் பூ மாதிரி சீனை போட்டுனுக்குற? போ போய் போன பேசுடா.
கட் பண்ணிட்டேன்.
ஏய் வெறுப்பேத்தி நின்னுந்தன் வையேன், அப்படியே போயிரு.
ஒழுங்கு காட்டுற வெளில வா, சாவச்சிரும் உன்னை.
நோ நீ சொல்லணும்.
என்னத்தா சொல்றது? அவன் வரட்டும்.
சொல்லுடா செல்லம்.
ஏன் மாமா என் போனை கட் பண்ணீங்க?
மாமா ஒரு நாலு பேர் அடிச்சுன்னு இருந்தேன், பெரிய கிட்னாப்லாம் பண்ணிருக்கல, அதான்.
இந்த வாய்ஸை கேட்டா நாலு பேர் அடிக்கிற மாதிரி இல்லையே.
செல்லம் நான் உன் குரல் அழுகுற மாதிரி இருக்கு.
ஆமா மாமா.
ஏண்டி புதுசா ஏதாவது பிரச்சனையா?
பெரிய பிரச்சனை மாமா.
என்னமா ஆச்சு?
மௌன ராகம் சீரியல்ல அந்த பொண்ணை வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. எப்படி மாமா இப்படி பண்ண அவங்களுக்கு மனசு வந்துச்சு?
மௌன ராகமா?
எந்த சேனல்ல வரும்?
ஜெட்டிக்ஸ்.
ஹேய்
இதுக்கா நீ அழுவுற?
என்ன இதென்ன சப்ப மேட்ரா? நாளைக்கு உங்க வீட்டுக்கு நான் வந்ததுக்கு அப்புறம் உங்க அம்மா, உங்க அக்கா, உங்க அத்தை எல்லாம் என்ன வீட்டை விட்டு துரத்தினாலும் நீ இப்படிதான் கேஷுவலா பேசுவியா?
செல்லம், மாமா இருக்குண்டா செல்லம். மாமா உன்னை பாத்துக்க மாட்டனா?
இல்ல, நீ இப்படி சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
செல்லம், நீ பயப்படாத செல்லம். மாமா இருக்கல்ல, நீ பயப்படாத.
மாமா, பிக் பாஸ் போட்டாங்க, நான் உன்னை அப்புறமா கூப்பிடுறேன். பாய்.
Bigg Boss முதல்ல உன்னை தூக்கி அதுல போடணும்.
Bigg Boss
டேய், யார்ரா அவன்?
மச்சான், அந்த அர்ஜுன் கிட்ட அடி வாங்கினால நம்ம கிட்ட கூட வந்து விசாரிச்சானே.
ஓ, மிஸ்டர் மாரியண்ணன் த லெஜெண்ட்.
ம், அவனே தான், அந்த காமெடி பீஸே தான்.
மச்சான், என்கிட்ட வேகம் ரெடியா இருக்கு, அவனை வச்சு ஒர்க் அவுட் பண்ணலாமா?
ஆ ஆ
ஆ
என்னைய வச்சா கொஞ்சம் ரிஸ்கான வேலை தான். பட் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரானரி விஷயத்தெல்லாம் உங்களால் பண்ண முடியாது.
ம் கரெக்ட் Correct sir.
சல்பி பாய்ஸ் என்னால் மட்டும் தான் பண்ண முடியும்.
ஆஹா.
பண்ணுறேன். ரிஷி, உன் ஃபோன் குடுறா.
ஆ, உன் ஃபோன்லேருந்து கால் பண்ண மாட்டிப்பேன்னு நேக்கா என்ன கோத்துடுறியா?
டேய், நான் ஒத்துக்கிறதே பெரிய விஷயம்டா.
சப்பா பையன்டா நீ. இந்தா போடு.
குர்ரா குர்ரா, ஃபோனை போடுவோம்.
போடுறா பயந்தாங்குழி,
நம்பர் சொல்லு. இந்தா நீயே போடு.
இந்தா போடு.
ஹலோ, யாரு?
Hello madam, we are calling from யார் வாய்ஸ்லேருந்து ஏன் வாய்ஸில் பேசிட்டு இருக்கேன் மேடம்.
டேய் பைத்தியக்காரன்.
நான் வோடஃபோனுங்க.
ஆ இருக்கட்டும் மேடம், நாங்கள் வந்து உங்களுக்கு நூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணலாம்னு இருக்கோம் மேடம்.
ஏ அட்ரஸ் கேளு.
உங்களோட நேம் அண்ட் அட்ரஸ் சொன்னீங்கன்னா ரொம்ப வசதியாக இருக்கும்.
ஐயோ வேண்டாங்க.
அது மட்டும் இல்லாம Bigg Boss Kamal Haasan இருக்காங்கல்ல, அவங்கள மீட் பண்ணக்கு ஒரு அரிய வாய்ப்பு.
Bigg Boss Bigg Boss.
இல்ல இல்ல வேணாம். என் மாமா இந்த மாதிரி கால்லாம் வந்தா பதில் சொல்லக்கூடாது, ரொம்ப உஷாரா இருக்கணும்னு சொல்லியிருக்காருங்க.
ஐயோ, ரொம்ப உஷாரா இருக்கீங்க மேடம். பட் நாங்க அந்த மாதிரி பர்சனாலிட்டி கிடையாது. நீங்க வேணா பாருங்களேன், செக் பண்ணுங்களேன், ஒரு நூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ் ஆயிருக்கும் உங்களுக்கு.
ஏ ஒன் மினிட் ஒன் மினிட்.
ஆமா, நான் டீட்டெயில் சொல்றதுக்கு முன்னாடி சீக்கிரமா போட்டீங்க.
அதாவது மேடம், உங்க வாய்ஸை கேட்ட உடனே ராஜா ராணில வர செண்பா மாதிரி எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு மேடம்.
என்ன, நான் செம்பா மாதிரி இருக்கேனா? எனக்கு கூட செம்பான்னா ரொம்ப பிடிக்குங்க.
ஒரே ஒரு தடவை சின்னையாடு கூப்பிடுங்க.
ஐயோ Chinniya,
Yes, once more madam.
Chinniya.
Okay madam.
Sir, நீங்க என்னோட பேரு அட்ரஸ் எல்லாம் கேட்டீங்கல்ல? என்னோட பேரு அமுதவல்லி.
ஓ
என்னோட வீட்டு அட்ரஸ் இருபத்தி நாலு பார் பத்து, ஜாஃபர் கான் பேட்டை, சென்னை.
ஆ அவ்வளோதானா மேடம்?
அவ்வளவுதான்.
ஆ super madam. இது மாதிரியே வந்துட்டு ரொம்ப தெளிவாக இருக்கணும் நீங்க.
அதெல்லாம் நீங்க சொல்லவே வேண்டாம்.
இந்த நாள் இனிய நாளா அமைய வாழ்த்துக்கள். டாடா ஸ்கையிலிருந்து டாடா பை பை சொன்ன மேடம்.
டாடா ஸ்கையா? ஓ, டாடா பை பை.
கேன பசங்க அநியாயமா நூறு ரூபாய் போட்டு விட்டாங்க.
தம்பி, உனக்கு எத்தனை மணிக்கு ஸ்டஃப் என்னன்னு கேட்டேன்?
ப்ரோ, அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ப்ரோ.
அப்போ நீ ஒன்று பண்ணு, ஒரு அஞ்சு மணிக்கு நீ இங்கே வந்துடு. லேட் பண்ணாத, உனக்காக ரிஸ்க் எடுத்து பண்ணுறேன்.
டன் ப்ரோஸ்கி, கண்டிப்பா வந்துடுறேன் ப்ரோ. See you bro.
ரிஷி, அஞ்சு மணிக்குள்ளே ஏதாவது பண்ணி அங்கேருந்து ரெண்டு பேரை வெளியேற்றி ஆகணும்.
வெளியேத்தி
வெளியேற்றி நம்ம உள்ளே போனோம்.
நம்ம மூணு பேரா?
ம், ஃபர்ஸ்ட் நீ, அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும்.
எப்பா தம்பி, லைட்டா அள்ளு கிளம்புது போல.
டேய், இங்கே சண்டை போடுறத விட்டு ஃபர்ஸ்ட் அவங்கள எப்படி வெளியேற்றுறதுன்னு யோசிங்க.
யோசிக்கிறோம்.
ஹலோ.
ஏய் அமுதவல்லி, எப்படி இருக்க?
ஹேய், யார்டா நீ?
ஏய், ஃபர்ஸ்ட் கேள்விக்கு பதில் சொல்றீ, அதுக்கப்புறம் எல்லாம் பேசிக்கலாம். உன் ஆளு பெரிய ரவுடினா நீ என்ன பெரிய இதுவா?
டேய் டேய், யார்டா நீ?
ஏய், என்ன மாடுலேஷனை மாத்தி மாத்தி பேசி நிக்கிற? சூப்பர் சிங்கர்ல இன்னைக்கு நைட் எவன் எலிமினேட் ஆகறனோ இல்லையோ, இன்னைக்கு Evening நீ எலிமினேட்ரி.
தபாரா, என் மாமா கிட்ட ஒன்னு சொன்ன, அப்புறம் அவரு உன்ன.
ஐயா ஐயா, உன் மாமனை பத்திலாம் எனக்கு தெரியும், அவன் ஒரு சொம்ப. அவனுக்குலாம் நீ ரொம்ப ஜாஸ்தி ஆக்சுவலா. இன்னைக்கு Evening நான் உன்னை கடத்துறேன், நாளைக்கு மார்னிங் நம்ம ரெண்டு பேருக்கும் மேரேஜ்.
டேய் டேய், என் மாமா யாருன்னு உனக்கு தெரியாது.
ஐயா எல்லாம் தெரியும். உன் மாமனுக்கு உண்மையிலே தில்லு இருந்துச்சு அப்படின்னா என் கூட சண்டை போட்டு உன்னை கூட்டிட்டு போக சொல்லு. இன்னைக்கு Evening அஞ்சு மணிக்கு உன்னை கடத்துறேன்.
ஓஹோ, நீ போன வைடா, என் மாமா உனக்கு கால் பண்ணுவாரு.
ஏய், யாரா நீ? சாவச்சிருந்தா உன்ன.
அப்படி சொல்லு மாமா.
ஹேய், உங்க மூஞ்சிக்கெல்லாம் கான்ஃபரன்ஸ் கால்லாம் போட தெரியுமா?
ஏய், நீ தைரியமான ஆளா இருந்தா இப்ப சொல்றா, என் செல்லத்துக்கிட்ட சொன்னத.
டேய், நீ என்ன பெரிய ரவுடி, அர்ஜுன் கிட்ட அடி வாங்குற அல்ல கை தானே நீ? டேய் டேய், ஃபர்ஸ்ட் நான் சொல்றத கேளுடா. இன்னைக்கு Evening அஞ்சு மணிக்கு, அதாவது என்னோட வருங்கால பொண்டாட்டி அமுதவல்லி இருக்கால, அவளை கடத்த போறேன். அவ இருக்க ஏரியால ஃபுல்லா நம்ம பசங்க இறங்கிட்டாங்க. முடிஞ்சா அங்க வா, ஒத்தைக்கு ஒத்த பாத்துக்கலாம்.
பாக்கலாம்டா, நீ அவ வீட்டு தெருக்குள்ள நோய்டா, நான் சிட்டி ஃபுல்லா ஜட்டி இல்லாம ஓடுறேன்.
டேய் டேய், ஜட்டி போடுற பழக்கமே உங்க வம்சத்துக்கு கிடையாது. அப்புறம் எதுக்குடா அந்த பிஞ்சு போட பஞ்சு?
ஏய், உன்னை சாவச்சிருண்டா. என்ன கட் பண்ணிட்டான்? சலோ, நீ ஒண்ணு கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன் அவனை.
விட்டுடுங்கடா ப்ளீஸ், கதவை திற. யாராவது இருக்கீங்களா? காப்பாத்துங்க ப்ளீஸ். கதவை திறங்கடா.
சொல்ல.
டேய் பாஸ்கர், உங்க அண்ணியை கிட்னாப் பண்ண போறாங்களா? எனக்கு இப்பதான் இன்ஃபர்மேஷன் வந்துச்சு.
என்னென்ன சொல்ற?
ஆமாண்டா, நீ உடனே உங்க அண்ணி வீட்டுக்கு போ, நான் எப்படியாவது அங்க வந்துடுறேன். நான் வர வரைக்கும் அவளை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கணே. நான் ஏரியாக்கு வந்த உடனே நீங்க வந்துரு, சரியா?
இங்கண்ணா எங்கண்ணே? ஃபார்ம் ஹவுஸ்க்கா?
ஆமாண்டா.
அர்ஜுன் அண்ணே ஒத்துக்கு வரானே?
அதெல்லாம் ஒத்து பாடுறா, நான் தான் சொல்றேன்ல. நீ போய் முதல்ல அன்னைக்கு ப்ரொடெக்ஷன் கொடு, நான் உனக்கு நல்ல போஸ்டிங் வாங்கி தரேன்.
வரேண்ணே.
யோ யோ, எங்கேயா பாதியிலே விட்டு போற?
லோகி, கெத்து பண்ணிட்ட.
ம்
ஆ,
நான்லாம் பை பர்த்டே கெத்துறா.
டேய்,
மச்சி, இப்போ தான் நம்ம புத்திசாலித்தனமாக செயல்படணும்.
ம்
ஏன்னா அங்கே எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் இறங்கிட்டான். இப்போ நம்ம கான்ஸ்டண்ட்டாக அவங்களுக்கு பயம் கொடுக்கணும். ஸோ நம்ம ஆள் ஒருத்தர் அங்கே இறக்குனா தான் கரெக்டாக இருக்கும்.
யாரா போவா?
எவ்வளோண்ணா ஒரு துணிக்கு?
துணிக்கு ஏழு ரூபாண்ணே.
இங்கே ஏழு ரூபாவா? அங்கெல்லாம் எட்டு ரூபாண்ணா.
எட்டு ரூபாண்ணே.
ம் சொல்லுப்பா.
வருங்கால போலீஸ், உங்கள் உதவி எனக்கு தேவைப்படுது.
டேய், உனக்கு ஒரு வேலை நடக்கணுன்றக்கா பச்சையா ஐஸ் வைக்கிறியடா.
ஏன் என்னாச்சு?
ஒரு பொண்ணை கிட்னாப் பண்ணியிருக்காங்க.
என்னது கிட்னாப்பா?
ஆமாம், ஒரு பொண்ணை பெரிய ஆளுங்க, ரவுடி, மினிஸ்டர் எல்லாம் சேர்ந்து கிட்னாப் பண்ணியிருக்காங்க. அவளை காப்பாற்றே ஆகணும்ண்ணா.
சரி ஓகே, எப்படியும் அந்த பொண்ணை காப்பாற்றிடலாம். ஆனால் இந்த ஆப்ரேஷனுக்கு ஒரு கார் வேணுமே.
ஏன் நம்ம கார் என்னாச்சு?
இப்போதான்ப்பா சர்வீஸ்க்கு கொடுத்தேன்.
நான் அதான் அரேஞ்ச் பண்ணுறேன், நீங்கள் ரெடியாக இருங்க.
சரிப்பா.
என்னாச்சுடா?
மச்சான், ரமேஷ்க்கு இப்போ அர்ஜென்ட்டாக கார் தேவைப்படுதா?
ஆ
என் கார் வேறு சர்வீஸ் போயிருக்கான்.
ஆ
அதான் உங்கள் சைடில் யார்ட்டையாவது கார் கிடைக்குமா?
என் சைட்லாம் வந்து பிஎம்டபிள்யூ, ஆடி, அப்புறம் ரோல்ஸ் ராய்ஸ் அப்படி தான் இருக்கும்.
இரு கேட்குறேன். ஏய்
வேணும்னா இந்த மாதிரி நாய் பிடிக்கிற வண்டியெல்லாம் ரிஷி சைடு தான் கேட்கணும்.
ஓடிக்கிறான்டா.
டேய், காலையிலேருந்து என்னை வெறுப்பேற்றிட்டு இருக்கே நீ.
உண்மையை சொன்னேன்.
சரி மச்சான், வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு மெசேஜ் தட்டி விடு, கார் வேணும்னு.
சூப்பர் ஐடியாடா.
வா.
ம் சீக்கிரம் தட்டி விடுங்க.
ஏய், நீ தட்டுற
ஏய், ஃபோனு பாக்கெட்டில் இருக்கு, அதை எடுத்து நோண்டி புரிஞ்சா சரி.
சேஃப்டி. எங்கடா போகிறான்? யார்கிட்ட பேசுவான்?
யார்கிட்ட பேசுவான்?
ஏய் ஏய் டேப் பண்ணுவோமா?
அந்த பிள்ளைகிட்ட தான் பேசுவான்.
ஹலோ
ஹலோ, சொல்லு.
ஹே, குரூப்பில் ஏதோ கார் வேணும்னு போட்டிருந்த, என்ன விஷயம்?
அது வேறு விஷயம்.
அம்மா சீக்கிரம் பெஸ்ட்டு வாங்க, லாக் பண்ணணும்.
ஆ சரி ஓகே, சரி அதை விடு. ரெடி ஆயிட்டியா? ஷார்ப்பாக ஆறு மணிக்கு டைரக்டர் சார் ஆஃபீஸில் இருக்கணும்.
நான் சொல்கிறது கேட்டு கோவப்படாத, என்னால் வர முடியாது.
வர முடியாதா? Are you serious? Rishi, உன் லைஃப்பில் எது ப்ரையாரிட்டின்னு உனக்கு புரியுதா இல்லையா?
இப்போது நான் இங்கே தான் இருக்கணும், இதான் எனக்கு priority.
Are you sure?
Yes.
Okay, then listen to me. I'm breaking up with you. I'm seriously done with you. At least இந்த பிரிவாச்சும் உன் லைஃப்பில் உனக்கு எது இம்பார்ட்டன்ட்னு புரிய வைக்கதா பார்ப்போம். And I'm serious about this.
Divya, இரு திவ்யா, அவசரப்படாத.
ஐயோ போதும்பா, நான் ஆல்ரெடி ரொம்ப பொறுமையாக இருந்துட்டேன். இதுக்கு மேலே என்னால் தாங்க முடியாது. Just don't ever disturb me. Get lost.
சிரிக்காரா? நான் பேசினதை ஒட்டு கேட்டிங்களா?
I am breaking up with you. இப்பயாச்சும் உன் வாழ்க்கையில எது இம்பார்ட்டன்ட்னு புரிஞ்சுக்க சரியா?
டேய்
டேய் டேய் டேய் டேய் சண்டை போடாங்கடா, ஒரு நிமிஷம்.
இருடா வரேன்.
ஐயோ, அடிக்க வலிக்குதுடா.
பார்த்துட்டு இருக்க காலையில.
டேய் அவன் வலிக்குதுடா. டேய் வலி, அவன் எங்க போயிருக்கான்டா? இப்ப டாப் பண்ணு டாப் பண்ணு டாப் பண்ணு. நல்ல வேளை நெஞ்சில அடிச்சான்.
ஏய் என்ன உன் ஃப்ரெண்டுக்கு வக்காலத்து வாங்க கால் பண்ணியா?
Hey don't react, respond. முதல்ல இங்கே என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியுமா உனக்கு? இப்போ சொல்லு, எது ப்ரையாரிட்டி? அந்த டேரக்டர் நாளைக்கு கூட மீட் பண்ணிக்கலாம்ல? ஹே அழாத அழாத, just talk to him. Okay bye.
Okay.
Access டினைடா? என்னடா ஒர்க் ஆக மாட்டேங்குது. இதை
விடு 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 விடு, எதுவும் பண்ணாத. இப்போ நான் நோண்டி பார்க்குறேன்.
நீ வச்சு பாரு. என்னடா லைட்டே எரிய மாட்டேங்குது. என்ன பண்ணிட்டுருப்பான் அவன்? டேய் இரு, நான் வச்சு பார்க்குறேன். இதுவும் ஆக்சஸ் டினைடா?
என்ன என் ஃபோனே டேப் பண்ணுறீங்களா? டிவைஸு ஆக்சஸ் கிராண்டட் காமிச்சிருக்காதே.
ஆமாம் மச்சான். ஏன்?
அதுக்கு என் கை நாடு வேணும், இப்போ அப்போ தான் வேலை செய்யும்.
ஹோ
ஆமா பெரிய ஆதார் ஐடி ஏன்டா அப்படி ஓபன் பண்ணு.
ஃபோன்.
ஓ இந்த அங்கிள் ஜாப் வேலை பார்த்தது நீங்க தானா? டேய் டேய் தயவு செஞ்சு இப்படி மூஞ்ச வச்சுக்காதடா. ஐயோ பார்க்க முடியல, இந்தியாவை பாகிஸ்தானே சேர்த்து விட்ட மாதிரி ரியாக்ஷன் கொடுக்காதீங்கடா. டேய்
டேய்
பேசு, அதான் சேர்ந்துட்டீங்களே.
சொல் darling.
I'm sorry. Okay, actually நான் அதெல்லாம் ஒன்றும் மீன் பண்ணல.
அதெல்லாம் தெரியும் விடு.
சரி, அந்த பொண்ணை காப்பாற்றுற பிளான்ல என்னையும் சேர்த்துக்கிறீங்களா?
ஏ அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். உனக்கு இது தேவையில்லாத ரிஸ்க்கு.
அதில் என்ன ரிஸ்க் இருக்குது? I can manage.
சரி வெயிட் ஒன் செகண்ட் மச்சான், திவ்யாவும் வரேன்னு சொல்கிறா.
டேய் நம்ம என்ன பிக்னிக்கா வந்திருக்கிறோம், அவளும் வரேன்றா.
மச்சான் ஓகேன்னு சொல்லு.
டேய் சுமாரா. ஷூர்?
ம்.
சரி ஓகே.